திருச்சிற்றம்பலம். கலியுகத்திலே தர்மம் என்பது ஒரு பங்காகவும் அதர்மம் என்பது மூன்று பங்காகவும் இருக்கும். அதாவது தர்ம தேவதை ஒரு காலுடன் நிற்கும். ஒரு காலுடன் நிற்கும் அந்த தர்மத்தின் பக்கம் நாம் ஏன் சென்று அதை தொந்தரவு செய்ய வேண்டும் என்பதற்காக மக்கள் அனைவரும் அதர்மத்தின் பக்கமே நின்று விடுவார்கள். கலியுகத்திலே மனிதனுடைய சராசரி உயர வளர்ச்சி என்பது கலியுக தொடக்கத்தில் ஆறு அடி வரையிலும், கலியுகத்துடைய இறுதியிலே மனிதனுடைய சராசரி உயர வளர்ச்சி மூன்று அடி வரை மட்டுமே இருக்கும். மேலும் கலியுகத்தில் மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் என்பது கலியுக தொடக்கத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளும், கலியுக இறுதியிலே மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் என்பது முப்பது ஆண்டுகள் மட்டுமே இருக்கும். இந்த கலியுகத்தில் எளிமையாக இறைவனை சென்று அடைய முடியும். நாம சங்கீர்த்தனம் ஒன்றினால் இறைவனை எளிமையாக சென்று அடைய முடியும். மேலும் இந்த கலியுகத்திலே மனிதனுடைய நினைவாற்றல் என்பது மிக மிக குறைவாக இருக்கும்.